Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன அறிவிப்புகளாக வெளியாக இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சில விதிகளில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில் வரக்கூடிய செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து சில மாற்றங்கள் கொண்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு மாதம் முதல் தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிஜி சிலிண்டர் விலையிலும் மாற்றம் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த வகையில் செப்டம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு உபயோகம் மற்றும் வணிக சிலிண்டர் விலையில் மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா போலி அழைப்புகள் மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அறிவுறுத்தி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து HDFC வங்கி வாடிக்கையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பயன்பாட்டு பரிவர்த்தனைகளுக்கான வெகுமதி புள்ளிகளின் வரம்பை நிர்ணயிக்க உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் கீழ் வாடிக்கையாளர்கள் இந்த பரிவர்த்தனைகளில் மாதத்திற்கு 2000 புள்ளிகள் மட்டுமே பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் 14. இதன் பிறகு ஆதார் தொடர்பான சில விஷயங்களை இலவசமாக புதுப்பிக்க முடியாது. செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு ஆதாரை புதுப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை பார்த்தீங்க அப்படின்னா 3% உயர்த்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அரசு ஊழியர்களுக்கு 50% அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் Telegram செயலி உள்ளதாக கூறி அதன் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட விவகாரம். மேலும் மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் சூதாட்டத்திற்கு பயன்படுத்துவதாக Telegram மீதான குற்றச்சாட்டுகள் உண்மையானால் இந்தியாவில் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தடை விதிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து அரியர் வைத்த மாணவர்கள் மீண்டும் தேர்வு எழுத ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் 18ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 15 ஆண்டுகளுக்கு முன்பு அரியர் வைத்தவர்கள் கூட இந்த தேர்வு எழுத அண்ணா பல்கலைக்கழகம் தற்போது ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர்லேருந்து வெளியாக போகுது. ஸோ இதில் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கிறதுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி தான் கடைசி நாள். அதுக்கு முன்னாடியே வந்து ஆதாரை நீங்கள் புதுப்பிச்சுக்கணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு எடுத்து ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட டேட்டா, அதாவது உங்களோட அட்ரஸ்ஸு ப்ளஸ் உங்களோட ஐடென்டிட்டி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட் பண்ணி ஆகணும். ஸோ அப்டேட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் கால அவகாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி தான்.
அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பண்ணீங்க, சப்போஸ் செப்டம்பர் 14 பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆதார் சேவை மையம் சென்று அங்கே வந்து 50 ரூபா கட்டணம் செலுத்தி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி HDFC வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனைகளுக்கான வெகுமதி புள்ளிகளோட வரம்பு பார்த்தீங்கன்னா 2000 ரிவார்ட்ஸ் பாயிண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு 3% வந்து அகவிலைப்படி உயர்த்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் பார்த்தீங்கன்னா இப்போ Telegram செயலி இப்போது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட உரிமையாளர் வந்து இப்போ கைது செஞ்சுருக்காங்க. இதனால் இந்தியாவில் Telegram செயலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவில் தடை விதிக்கப்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில், அதாவது இன்ஜினியரிங் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் அரியர் வச்சுருக்கீங்க, அதாவது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, அப்போ அரியர் வச்சுருப்பீங்க, அதை இப்போ வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கு ஸோ ஆகஸ்ட் 30ஆம் தேதி, அதாவது இந்த மாதத்திலிருந்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து புதிய சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும். அதாவது ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் இப்போது உயர்த்த போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மாதாந்திர கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ரூ. 100 முதல் 400 வரைக்கும் உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.